ஆனால் இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, இந்த இடத்துல islam சத்திய மார்க்கம் என்பதை நிலைநாட்டுவதற்காக ஒரு சத்திய பிரமாணம் செய்யப்படுது. இந்த இடத்துல அல்லாஹ் முஸ்லிம்களை ஆண்களை மட்டும் வைக்கல, பெண்களையும் கூப்பிடுறான். நது அப்னாஅனா வ அப்னாஅக்கும், வாருங்கள் ஆண்களும் வாருங்கள், வ நிசாஅனா, எங்க பெண்களும் வருவாங்க உங்க பெண்களும் வரட்டும். இந்த சத்திய மார்க்கத்தை நிலைநாட்டுகிற அந்த இடத்துல ஆண்கள் மட்டுமல்ல, மேடையில் அல்லாஹ் பெண்களையும் கூப்பிட சொல்றான். நம்ம தரப்பிலும் பெண்கள் இருப்பாங்க, அவங்க தரப்பிலும் பெண்கள். இந்த மார்க்கம் பெண்களுக்கு எவ்வளவு உயர்வை வழங்கி இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கணும். எந்த மத ஆலயத்திலும் பெண்களுக்கு உள்ள அனுமதி கிடையாது. ஆனா காபாவுக்குள்ள பெண்கள் போக முடியும். இன்றைக்கும் மக்கா முக்கர்ரமாவுல ஹதீம் என்று ஒரு பகுதி இருக்குது, அது காபாவுடைய உள்பகுதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மனைவி ஆயிஷாவுக்கு சொன்னார்கள், அவர்கள் காபாவுக்குள்ள தொழ ஆசைப்பட்ட போது ஆயிஷாவுடைய கரத்தை பிடித்து ஹத்தீமிலே விட்டு இங்கே தொழுனி, இது காபாவுடைய உள்பகுதி, ஹத்தீம் காபாவுடைய உள்பகுதி, இங்கே தொழலாம். அப்ப காபத்துல்லாவுடைய உள்ளே கூட ஒரு பெண்ணுக்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் கோயில்களுக்குள்ளே செல்வதற்கு பெண்களுக்கு அனுமதி கிடையாது. இதுதான் எல்லா மதங்களுடைய நிலை. இங்கே காபத்துல்லாவுல ஆண்கள் பெண்கள் எல்லாம் சமமா தவாஃப் செய்யறாங்க. எந்த மதத்திலாவது ஆண்கள் பெண்கள் சேர்ந்து வழிபட முடியுமா? பெருமானாருடைய மஸ்ஜிதிலே ஆண்கள் பெண்கள் சேர்ந்து தொழுகிறாங்க. உலகத்துல எந்த மார்க்கத்துல இந்த ஒரு அந்தஸ்தை பார்க்க முடியும்? அதே போலதான் ஒரு இஸ்லாமிய நாட்டுல ஒரு வெளிநாட்டு muslim அல்லாதவருக்கு, ஒரு சவுதி அரசு நாடு இருக்குன்னு சொன்னா, ஒரு இஸ்லாமிய நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அவங்க வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு muslim அல்லாதவருக்கு அடைக்கலம் கொடுக்கலாம். ஆண்களும் கொடுக்கலாம், பெண்களும் கொடுக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்ட நேரத்தில், மக்காவை வெற்றி கொண்டான். அந்த நேரத்துல சில பேருக்கு மட்டும் மரண தண்டனை கொடுக்கப்படுது. இவங்களை எல்லாம் மரண தண்டனை கொடுத்துருங்க, அவங்களுக்கெல்லாம் கொலை தண்டனை மரண தண்டனை கொடுங்கன்னு உத்தரவிடப்படுது. அந்த மாதிரி மரண தண்டனை கொடுக்கப்பட்டவர்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை மகளான உம்முஹானியுடைய உறவினரும் ஒருவர். உம்முஹானி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அந்த யாருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த muslim அல்லாத அந்த காஃபிர் முஷ்ரிக் அவருக்கு நான் அடைக்கலம் கொடுத்துட்டேன்னு அறிவிச்சுட்டாங்க. இவருக்கு நான் அடைக்கலம் கொடுத்திருக்கிறேன், இவருக்கு நான் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டுல வச்சுக்கிட்டாங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அவரை தேடி வர்றாங்க. யாரை நபி கொல்ல சொன்னாங்களோ அவரை தேடி வர்றாங்க அலி ரலியல்லாஹு அவர்கள். அவர் எங்க இருக்கிறாருன்னு பார்த்தா தன்னுடைய சகோதரி உம்முஹானி வீட்டுல தான் இருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அவர்கள் உம்முஹானிட்ட சொன்னாங்க, இவரை கொல்லும்படி அல்லாஹ்வுடைய உத்தரவு, ரசூலுடைய உத்தரவு, பெருமானாருடைய உத்தரவு, என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள், இவரை நான் கொலை செய்யணும். உம்முஹானி சொன்னாங்க, அவருக்கு நான் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறேன், அவரை நான் ஒப்படைக்க முடியாது, அவருக்கு நான் அடைக்கலம் தந்திருக்கிறேன். ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம், ரெண்டு பேரும் சகோதர சகோதரி தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உம்முஹானி வருகிறார்கள். வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் அடைக்கலம் கொடுத்த ஒரு நபரை அலி கொலை செய்வேன் என்று சொல்கிறார்.
நான் யாருக்கு அடைக்கலம் தந்தேனோ அவரை கொலை செய்ய போறேன்னு அலி சொல்றாரு, நீங்களே முடிவு சொல்லுங்க. பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் யாருக்கு அடைக்கலம் கொடுத்தீர்களோ அவருக்கு நாங்களும் அடைக்கலம் கொடுக்கிறோம். நீங்கள் யாருக்கு உயிர் பாதுகாப்பு அளித்தீர்களோ அவருக்கு நாங்களும் உயிர் பாதுகாப்பு தருகிறோம் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். இது உம்முஹானிக்கு மட்டுமல்ல, எல்லா muslim பெண்களுக்கும் உண்டு. இன்னல் மர்அத லதஅஹுது லில் கௌம், ஒரு பெண் ஒரு muslim அல்லாத கூட்டத்திற்கே பாதுகாப்பு தரலாம். இஸ்லாமிய விரோதிகளான காபிர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு முஸ்லிமான பெண் பாதுகாப்பு தரலாம் என்று சொன்னான். இப்படி ஏராளமான சலுகைகள், உரிமைகளை இந்த மார்க்கம் பெண்களுக்கு தந்திருக்கிறது என்பதை நாம் எல்லாம் சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது. அவ்வளவு சலுகைகளை இந்த மார்க்கம் பெண்களுக்கு அளித்திருக்கு.